தொடர் மழை காரணமாக நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை பகுதிக்கு மீண்டும் அரசு பேருந்து சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டி, ஏற்கனவே அங்கு பெய்த தொடர் மழை காரணமாக பேருந்து சேவை பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து News7 தமிழில் செய்தி ஒளிபரப்பியதன் பின்னர் அங்கு மீண்டும் பேருந்து சேவையானது ஒரு நாளைக்கு 2 முறை இயக்கப்படுவதாக அதிகாரிகள் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் மாஞ்சோலை பகுதியில் சாலைகள் சேதம் காரணமாக பேருந்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள 4 கிராமங்கள் மாஞ்சோலை, ஊத்து, காத்தாச்சி போன்ற கிராமங்கள் இருக்கிறது. சுமார் 1000க்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் இருக்கிறார்கள். கடந்த ஒரு வாரத்துக்கு மேல் தொடர் மழை பெய்தது காரணமாக அங்குள்ள மலை சாலைகள் முற்றிலும் சேதமடைந்து போக்குவரத்து போகாத அளவுக்கு சாலை முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 15 நாட்களாக அரசு பேருந்து இயங்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள கள நிலவரங்களை உடனுக்குடன் நம் News7 channel மூலமாக செய்திகளை ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகத்திற்கு கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு மாவட்ட நிர்வாகம் ஒவ்வொரு நடவடிக்கையாக எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று அந்த 15 நாட்களுக்கு பிறகு அந்த மாஞ்சோலைக்கு அரசு பேருந்து சேவையானது நேற்று தொடங்கப்பட்டுள்ளது. அந்த அரசு பேருந்து நேற்று இயக்கப்பட்ட நிலையில் அந்த அரசு பேருந்தில் அரசு அதிகாரிகளும் அந்த பேருந்தில் பயணித்தார்கள். அதன் கூட நம்மளும் அந்த News7 சார்பில் அந்த பஸ்ஸில் பயணம் செய்தோம். சரியாக 1:30 மணிக்கு மணித்தார் சோதனை சாவடியிலிருந்து அந்த அரசு பேருந்தில் சுமார் 28 பேர் அந்த பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டு நாம் சென்று கொண்டிருந்தோம். சரியாக 1:30 மணிக்கு அந்த அரசு பேருந்திலிருந்து கிளம்பி தலைமை அதுக்கு மேல் உள்ள பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா யானை ஓடை, கோவில் சட்டம் போன்ற பகுதியில் 4 இடங்களில் சாலை முற்றிலும் மோசமாக இருக்கிறது. காரணம் என்றால் சாலைகளை முறையாக அவர்கள் சீர் அமைக்கவில்லை என்று தேயிலை தோட்ட தொழிலாளிகள் குற்றச்சாட்டு தெரிவிக்கிறார்கள். மண்களை உள்ள அந்த சாலைகள் அள்ளிப்படுவதனால் சாலைகள் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் சேதமடைந்து சகதியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த சாலை வந்து பாத்தீங்கன்னா பயன்பாடு இல்லாத சாலையாக தான் இருக்கிறது. 10 ஆண்டுகளாக இந்த சாலை போடப்படவில்லை என்று தேயிலை தோட்ட தொழிலாளிகள் குற்றச்சாட்டு தெரிவிக்கிறார்கள். மழை காலங்களில் குறிப்பாக எந்த ஆண்டுக்கு இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு அதிகமாக மழை பொழிவு இருந்ததால் இந்த சாலை முற்றிலும் சேதமடைந்திருக்கிறது. அந்த காட்சிகளை தான் பார்க்கிறோம். நேற்று அந்த இடத்தில் News7 நம்ம வந்து அந்த செய்திகளை, அந்த காட்சிகளை வந்து நம்ம தற்போது திரையில் பார்க்கலாம். பேருந்து அந்த 28 பேர் அந்த பயணிக்கும் போது அந்த சாலைகள் அந்த ஓட்டுநருடைய தைரியத்தை தான் பாராட்ட வேண்டும். அவர்கள் 28 பேர் அந்த பயணத்தை அந்த சாலைகளை ஏறும்போது கரடு முரடான அந்த சாலையில் ஏறும்பொழுது வண்டி அப்படியே பின்னாடி வருகிறது. சகதியில் வண்டி ஏற முடியாத அளவுக்கு இருக்கிறது. பேருந்திலிருந்து அந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகள் தான் இறங்கி அவர்கள் அங்கங்கு அந்த மண்களை அங்கங்கு அகற்றி கொண்டு சிறிய சிறிய கற்களை கொண்டு அந்த சாலைகள் போடப்பட்டு அந்த சாலைகள் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பேருந்து நகர்ந்து வருகிறது. சுமார் 4 இடங்களில் இந்த மாஞ்சோலைக்கு செல்வதற்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகும். நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் ஆகியிருக்கிறது. இந்த பேருந்து நேற்று போயிட்டு வருவதற்கு மட்டுமே சுமார் 10 மணி நேரம் ஆயிருக்கிறது. இரவு இங்கு வருவதற்கு 10 மணி ஆயிருக்கிறது. நேற்று வந்து கிட்டத்தட்ட 28 பேர் இந்த பயணம் செய்து அதன் பின்பு RTO, துணை வட்டாட்சியர் எல்லாருமே அவங்க அந்த வாகனத்துக்கு பின்னாடி வந்தார்கள். தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். சாலைகள் முற்றிலும் மோசமாக இருக்கிறது. மீண்டும் இந்த சாலையில் கொஞ்சம் பணிகள் செய்தால் மட்டுமே பேருந்து இயங்கப்படும். தற்காலிகமாக பேருந்து சேவையானது நிறுத்தப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகத்துக்கும் தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் இன்று அந்த நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதன் மட்டும் தேயிலை தோட்ட தொழிலாளிகள் 4 கிராம மக்கள் வந்து கூடிய விரைவில் இந்த சாலையை முழுமையாக அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பகுதியில் சம்பந்தப்பட்ட அமைச்சர் வந்து பார்வையிட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை நியூஸ் மூலமாக கோரிக்கை எடுத்திருக்கிறார்கள். கூடிய விரைவில் இன்றைக்கு அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டமாக நடைபெறுவது, போராட்டம் என்னைக்கு நடைபெறுவது என்று அந்த தேதியை இன்று அறிவிப்பு வெளியிடுவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நடைப்பயணம் போராட்டத்திலிருந்து 4 கிராம மக்கள் தொடங்க போவதாக அவர்கள் நியூஸ் மூலமாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அங்குள்ள தேயிலை தோட்ட தொழிலாளிகளுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. 15 நாட்களுக்கு பிறகுதான் இந்த பேருந்து நேற்று இயக்கப்பட்டுள்ளது. அரையாண்டு லீவுக்கு வந்த அந்த குழந்தைகளும் கல்லூரி மாணவர்கள் கூட நேற்று இந்த ஒரே பேருந்தில் நேற்று இரவு 7 மணிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 62 பேர் பயணத்தை வைத்துதான் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில தான் அந்த மலைச்சாலைகள் வந்து அரசு பேருந்து வந்து ஒரு பயணங்களை மேற்கொண்டு வருகிறது. இந்த சாலை பயன்பாட்டு இல்லாத ஒரு சாலையாக தான் இருக்கிறது. அரசு அதிகாரிகள் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியாமல் இருக்கிறார்கள். இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு இந்த சாலையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள செய்திகளை வந்து நியூஸ் உடனுக்குடனாக அங்குள்ள என்னென்ன பாதிப்புகளை நாம் வெளியிட்டு வருகிறோம். சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.